திண்டல் வேலாயுத சுவாமி திருக்கோயிலினுடைய குடமுழுக்கு விழா சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. அதற்கான திருப்பணிகள் மிகச் சிறப்பாக திண்டல் மலையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அழகான திருக்கோயில் இப்போது கட்டிடப்பணிகள், அந்த திருப்பணிகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. பார்க்கிற போதே வியப்பாக இருக்கிறது. இதுல நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் கல்லிலேயே செஞ்சிருக்கிறாங்க. இது மிகச்சிறப்பாக இந்த கோயில்ல நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. சிவபெருமானினுடைய திருக்கோயிலும் பார்வதி தேவியினுடைய திருக்கோயிலும் இங்கே வந்து அமிர்த கடேஸ்வரர் அபிராமியாக இங்கே கோயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த இறைவனை பிரதிஷ்டை செய்வதற்காக இங்கே திருப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ராஜகோபுரம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு திருப்பணி, அந்த படியில கூட சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் சிறப்பாக இருக்கிறது. இதையெல்லாம் செய்தது யார் அப்படின்னா நம்ம பக்கத்துல இருக்கிற திரு பாலசுப்ரமணியம் என்ற பாலு அவர்கள். அவர்தான் சிற்பி. அரசினுடைய முழு அங்கீகாரம் பெற்றவர். இந்து அறநிலையத்துறையால் அவர் அங்கீகரிக்கப்பட்டவர். அவர்தான் இந்த சிற்ப வேலைப்பாடுகளை மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். காரைக்குடியை சேர்ந்தவர். இங்கே சிறப்பா இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. பல மாதங்களாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னமும் அறநிலையத்துறையிலிருந்து சொல்லுகிற போது இரண்டு ஆண்டுகளாக இதற்கான பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அவரிடத்திலேயே இப்ப நம்ம நேரா கேட்க போறோம்.
என் பேர் வந்து பாலசுப்ரமணியனுங்க. பாலுன்னு கூப்பிடுவாங்க எல்லாரும். நான் இருக்கிறது கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிறேன். என்னுடைய சொந்த நெகட்டிவ் வந்து காரைக்குடி ஏரியா, செட்டிநாடு. நான் வந்து இங்கே ரெண்டாய எழுபத்தி எட்டில் நான் கோயம்புத்தூர் ஏரியா வந்தேன். எண்பத்தி ரெண்டில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து செட்டில் ஆயிடுங்க. இது வரைக்கும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிறேன்.
இப்ப இந்த திருப்பணிகள் வந்து எத்தனை ஆண்டுகளா செய்றீங்க?
ஒரு ரெண்டு வருட காலமாக செய்கிறாங்க. என்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு ஒர்க்கு கொடுக்கும்போதே அவங்களுடைய டார்கெட்டை ராஜகோபுரம் வந்து ஒன் இயரில் முடிச்சு கொடுக்கணும்னு தான் கேட்டாங்க. நிறையா பேர் செஞ்சு கொடுக்க முடியாது, ஒன் இயரில் முடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் ஏற்கனவே சூலூருக்கு பக்கத்தில் குமாரபாளையம் சௌடேஸ்வரி அம்மன் கோயில்னு சொல்லிட்டு ஒரு கோயில் வேலை செஞ்சோம். அவங்க கேட்டதுனால ஒரு ஒன் இயரில் முடிச்சு கொடுத்தோம் அஞ்சு நில ராஜகோபுரம்.
அந்த அனுபவத்துல சொன்னீங்க.
அந்த அனுபவத்தில் நான் வந்து ஒன் இயரில் முடிச்சு கொடுக்குறேன், நீங்கள் ரெடியாக இருந்தால் நான் ரெடி அப்படிங்கிற ஒரு பேசிக்கில் தான் போகிறோம். அப்புறம் அவங்க வந்து ஒரு கோயிலை கொண்டா காமிச்சாங்க. பழனியில் இருக்கிற வேலாயுத சாமி திருக்கோயிலை கொண்டா காமிச்சாங்க.
இந்த திருப்பணி வந்து நீங்க எத்தனை ஆண்டுகளா உங்களுக்கு அனுபவம் இது திருப்பணி?
இப்போ எனக்கு வந்து ஒரு நாற்பத்தி எட்டு வருட காலங்களாக இந்த அனுபவம். பதினஞ்சு வயசுலேயே நான் இந்த வேலைக்கு தொழிலுக்கு வந்துட்டேன். இந்த தொழிலுன்னா நான் வந்து கீழ் மட்டத்திலேருந்து வந்த நபர், அனுபவம்.
அதனால உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ஆமாம், எப்படின்னா
இப்ப இந்த திருக்கோயில்ல ரொம்ப சிறப்பாக நீங்க அமைத்த சிற்பங்கள்லயே நாங்க இதுக்காக ரொம்ப திட்டமிட்டு இது மாதிரி செஞ்சோம் அப்படின்னு சொல்ற சிற்பம் எதுங்கய்யா?
சரி சரி. இப்போ திண்டல்ல செஞ்சிருக்க வேலை தாங்க ராஜகோபுரமாக இருந்தாலும் சரி, அமரப்பணீஸ்வரர் கோயில் சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, இங்கே சிவன் கோயிலுடைய பணிகள் எல்லாமே சிறப்பாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் அதில் செஞ்சுருக்கிறேன். இங்கே இருக்கிற பணிகள் எல்லாமே என்னுடைய டேஸ்ட்டுக்கு நான் என்ன விரும்புகிறேனோ அதை வந்து அதுக்கு முழு ஒத்துழைப்பு அவர் குழு தலைவர் எனக்கு பண்ணார்.
அறங்காவலர் குழுவுல இருந்து
இருந்தாலும் நான் செய்கிற வேலை எனக்கு மனசுக்கு பிடிக்கிற மாதிரி இங்கே செஞ்சுருக்கிறேன். என்னுடைய மனசுக்கு நிறைவாகவும் செஞ்சுருக்கிறேன்.
அது பார்த்தாவே சிற்பங்களை பார்க்கும் போதும் இந்த கோயிலினுடைய கோபுர நேர்த்தி, அதாவது ராஜகோபுரத்தினுடைய நேர்த்தி, அப்படியே ரெண்டு கை எடுத்து கும்பிடுற மாதிரி இருக்கு. எது கோபுரம் நம்மளை கும்பிடுற மாதிரி இருக்குது. இரண்டு கைகளை கூப்பினா அப்படி கோபுரம், அந்த கோபுரம் வந்து பார்க்கும் போதே தெரியுது அவ்வளவு நேர்த்தியாக இருக்கிறது. கோபுரத்துல நிறைய மாடங்கள் இருக்கிறது, அந்த மாடங்கள்ல சிற்பங்கள் இருக்கிறது.
ஆமாம்
இது வந்து பழங்காலத்து கோயில அடிப்படையில அமைந்திருக்குது.
ஆமாம்.
அதுக்கான அந்த அந்த முறைகள் சொல்லுவீங்களா, சாஸ்திர முறை, அது என்னன்னு சொல்லுங்களேன்.
இல்லை இல்லை இப்போ எப்படின்னா சாஸ்திரமும் நம்ம சிற்ப சாஸ்திரத்தில் நிறையா விதிகள் இருக்குதுங்க.
ம் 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 ம்
இப்போ அவங்க வந்து இப்போ டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் ஒரு அளவு கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம ப்ரைவேட்டாக இருந்தால் நாங்கள் அளவு கொடுத்துருவோம்.
ம் ஆ
இப்போ இதில் சிலதுக வந்து சாஸ்திரத்தில் கொண்டு போக முடியுங்க, சிலதை சாஸ்திரத்தில் கொண்டு போக முடியாதுங்க.
ம்
கலைநுட்பத்துக்கு அழிவு இல்லைங்க, இதுக்கு அளவும் கிடையாதுங்க. இந்த இடத்துல இதை அமைச்சா நல்லா இருக்கும்.
இல்ல, நான் வந்து கேட்கறது பொதுவான தலைப்பு.
ஆ ஆமாம்.
இப்ப திராவிடம், வேசரம், நாசரம்லாம் சொல்றாங்கல்ல, நாகரம்லாம் சொல்றாங்கல்ல, அது மாதிரி இது என்ன மாதிரி அமைப்பு ஏதாவது அப்படி?
ஆ இல்லை இது நான் அந்த அந்த அமைப்பில் அது போகலைங்க.
ஓ சரி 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 சரி.
அந்த அமைப்பில் போகலை. ஏன்னா அதில் உள்ள நுழைஞ்சோம்னா அது நிறையா இருக்குதுங்க. நான் இந்த இடத்துல இந்த சுச்சுவேஷனுக்கு இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு என்னுடைய
அதாவது திண்டல் மலைக்கு இது எது பொருத்தமா இருக்குமோ அதை செஞ்சிருக்கிறீங்க.
ஒரு அதை செஞ்சுருக்கேன்.
ரொம்ப சிறப்பு.
அதே மாதிரி இந்த ராஜகோபுரத்தில் எல்லாமே தனித்தூண். அந்த தூண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்கும் எல்லா தூண்களுமே.
ஐயா, இந்த பணிகள்ல எத்தனை பேர் ஈடுபட்டிருக்காங்க?
எந்த பணியில் வந்து இந்த கோயிலுக்கு மட்டும் அறுபது பேர் விட்டுருக்குறாங்க. அறுபது பணியாளர்கள்.
அது போக எத்தனை மாதங்களாக, எத்தனை ஆண்டுகளாக?
இது ரெண்டு வருஷ காலத்தில் இந்த ரெண்டு திருப்பணியுமே முடிச்சிருக்கிறேன். இரண்டு வருட காலத்துக்குள்ள.
ஐயா, இது இப்ப வரைகலையில கொண்டுட்டு வந்துதான் அதுக்கப்புறம் இதை வந்து நீங்க செய்யறீங்களா, இல்ல முதல்ல இது திட்டமிட்டு வரைகலை எல்லாம் செய்து இடம் தேர்வு செய்து வரைகலை செய்து அதற்கப்புறம் தான் நீங்க இதை உருவாக்குறீங்க, அப்படித்தானே?
இல்லை ஆமாம். இப்போ எப்படின்னா இடத்த பார்த்த உடனே இந்த இடத்துல இது செஞ்சால் நல்லா இருக்கும் ஒரு வரைபடம் போட்டு கொடுப்போம்.
ம்.
அந்த வரைபடம் வந்து அந்த அறங்காவலர் குழு அந்த திருப்பணி கமிட்டியார்களோ ஓகே பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் அதை டிசைட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வேலைப்பாடுகளை செய்வோம்.
ஏன் அப்படி கேட்டேன்னா, இந்த கோபுரம் வந்து நுழைவாயில் நுழைவாயில் ஒண்ணு இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம்
நுழைவாயில் உள்ள வந்து நாங்க கிட்டத்தட்ட ஒரு இருநூறு மீட்டர் போனதுக்கு அப்புறம் தான் பழைய நுழைவாயில் இருக்கு.
ஆமாம்
இப்ப புது நுழைவாயில் உள்ள நுழைஞ்ச உடனேயே வலதுகை பக்கத்துல மிக அழகா இருக்கு.
ஆமாம் ஆமாம்
அந்த அந்த நுழைவாயில இருந்து இப்படி வந்த உடனேயே ராஜகோபுரம் ரொம்ப கம்பீரமா.
ஆமாம்.
இது இங்க இருந்து பார்த்தா இப்படி இருக்குது.
பெருந்துறை ரோட், அதாவது ஈரோட்டிலிருந்து பெருந்துறை செல்கிற போது அந்த பாதையில பாக்குற போது அங்கிருந்து வரும்போதே வா வான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு கோபுரம்.
அந்த நுழைவாயில், அந்த நுழைவாயில், இந்த நுழைவாயில் நேரம் அந்த அடுத்த ராஜகோபுரம்.
ஆஹ் ஆமா, ரெண்டு, அதாவது இந்த கோபுரத்தினுடைய உயரமும் மேல இருக்க கோபுரத்தினுடைய கோபுரமும் ரெட்டை கோபுரம் மாதிரி அடுக்கா தெரியுது.
ஆ ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் வந்து இறைவன் உண்மையிலேயே உங்களுக்கு வழிகாட்டியிருக்கணும்.
அமைப்பு அமைப்பு அமைப்பு.
ரொம்ப அருமையான சிறப்பான அமைப்பு. இத
இது இதுக்கு வந்து இந்த இடத்துல போட சொன்னது நம்ம அமைச்சர் முத்துசாமி அண்ணன் தான் இதை வந்து டிசைட் பண்ணார். இந்த இடத்துல போட்டால் நல்லா இருக்கும் பாலு, இதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருவே அப்படின்னு கேட்டார். அப்புறம் நம்ம பண்ணணும், அவங்க பிளான் கொடுத்தாங்க, நம்ம அது ஆல்ட்ரேஷன் பண்ணோம். ஆல்ட்ரேஷன் பண்ணி என்னுடைய திரு திருப்பணி வேலையை துவங்கினோம். அதில் நிறைய டெக்னா நிறைய விஷயங்களை அதில் உள்ளே புகுத்தினேன். அவருடைய முழு ஒரு உந்துதலும் இதில் இருக்குங்க.
அமைச்சர் பெருமகனார் வழிகாட்ட இந்த இடம் தான் சரியா இருக்கும், இதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, நம்ம செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கொடுத்த உடனே உங்களால அதை அந்த திட்டமிடுதல் வந்து அவங்க ஐயா கொடுத்தது அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஏற்புடையதா இருந்திருக்கு.
ஆமாம் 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 ஐயா ஆமாம் ஆமாம் ஏற்புடையார் அதை பயன்படுத்திட்டாங்க, அவ்வளோ.
அதை நீங்க உங்களுடைய கலை ஞானத்தால் அதை பொருத்தி ஆஹ் உங்களுடைய கலை ஞானத்தை பயன்படுத்தி மிகச்சிறப்பாக பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம்.
உங்களை சந்தித்ததும் உங்களை நேர்காணல் செய்ததும் உங்களுடைய இத்தனை பரபரப்பு வேலைக்கு இடையில உங்களை பிடிச்சி உங்களை நேர்காணல் செய்ததும் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைக்கிறது. நம்ம ஈரோடு சேனல் உங்களை வெகுவாக வாழ்த்துகிறது, பாராட்டுகிறது. நன்றி ஐயா.